நம்மள்ட்ட கார் இருந்தா காரை வச்சு விளாண்டுருக்கலாம்டா. என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா கார் தான்டா வாங்குவேன். உன்கிட்ட காசு இருந்தா நீ என்னடா வாங்குவ?
நான் சிகரெட் இல்ல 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 இல்ல, கேரம் போர்டு வாங்குவேன்டா.
ஏய், சட்டை பாக்கெட்ல இருந்து காசு எடுத்தியா? ரெண்டு மூணு நாளா பாக்கெட்ல வைக்கிற காசு காணாம போயிட்டு இருக்குது. இரு, கண்டுபிடிக்கிறேன்.
எங்க போறான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு? என்ன புகையுது? இரு, கை காலமா பிடிக்கிறேன். ஏய் நின்றா, பாக்கி இல்லைங்கடா. என்னடா இது சிகரெட்டெல்லாம் ஒப்பம் புத்தி அப்படியே வச்சிருக்கீரா? இதுதான் உங்க அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஹலோ SATHISH, உன் தம்பி இங்க சிகரெட் குடிச்சிட்டு இருக்கான்.
கொப்பள மாதிரி சிகரெட் அடிக்கிறியா நீ? ஆ? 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 சிகரெட் குடிக்கிறியா நீ? ஆ?
அண்ணா நான் குடிக்கலண்ணே, நான் குடிக்கலண்ணே, நான் குடிக்கலண்ணே, அண்ணா நான் குடிக்கலண்ணே, அண்ணா நான் குடிக்கலண்ணே, அண்ணா நான் குடிக்கலண்ணே, குடிக்கலண்ணே.
ஏன்டா தம்பி இப்படி பண்ற? நம்ம அப்பா எப்படி செத்தாருன்னு உனக்கு தெரியாதா?
நான் உண்மையாவே குடிக்கலண்ணே.
நீ உண்மையாவே குடிக்கலன்னா அப்புறம் எதுக்குடா உனக்கு பீடி சிகரெட் எல்லாம் தீப்பெட்டியெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு போனேன்?
அண்ணா டெய்லியும் அப்பா சிகரெட் குடிப்பாங்க அண்ணா. ஒரு நாள் கடையில் இருந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே குடிக்கலண்ணே. அண்ணே கடையில் சிகரெட் இல்லைன்னா யாருமே சிகரெட் குடிக்க மாட்டாங்க அண்ணே. அண்ணே நான் கடையில் போய் சிகரெட் விற்காதீங்கன்னு கேட்டு பார்த்தேண்ணே, அவங்க கேட்கலண்ணே. என்கிட்ட காசு இருக்கப்ப நான் சிகரெட்டை வாங்கி யாரும் குடிக்காத மாதிரி எரிச்சிருவேண்ணே. அண்ணே நான் எரிக்கிற அந்த ஒரு பாக்கெட்னால யாராவது ஒருத்தவங்க பாதிக்கப்படாமல் இருப்பாங்க, அதனால தானே அப்படி செஞ்சேண்ணா.
நீ தெரியுதா? சரி விடுறா, உண்மை என்னன்னு தெரியாம உன்னை அடிச்சு விட்டேன்.